ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாள் தியானத்திற்கான தலைப்பு ஜெபத்தில் வெற்றி பெற்றவர்கள். ஆம் பிரியமானவர்களே, யாரெல்லாம் ஜெபத்தில் வெற்றி பெற்றார்கள் என்று வேதத்தை புரட்டும் போது, அன்னா தனக்கு குழந்தை வேண்டி ஆலயத்திலே சென்று ஜெபித்தாள். ஆலயத்திலே சென்று ஜெபித்த போது ஏலி அவளை பரியாசம் செய்தான். இவன் மது அருந்தி விட்டு வந்திருந்து ஜெபிக்கிறாள் என்று. அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பாருங்கள். அன்னாள், ஆண்டவர் அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டார், சாமுவேலை கொடுத்தார். பாருங்கள், ஜெபத்திலே வெற்றி பெற்றவர்கள். இன்னும் வேதத்தை நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், எலியா ஜெபித்தார், வானங்கள் அடைக்கப்பட்டது. அந்த நாட்களிலே பனி கூட பெய்யல, பஞ்சம். எலியா திரும்பவும் ஜெபிக்கிறான், மழை பெய்கிறது. பாருங்கள், வேதத்திலே ஜெபிக்க கற்றுக் கொடுத்தவர்கள், ஜெபித்து வெற்றியை பெற்றவர்கள் ஆண்டவரிடத்திலே. இன்னும் நாம் பார்க்கும்போது மோசே அமலேக்கியருடைய யுத்தம் செய்கிறான். ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்றான். தன்னுடைய கையை உயர்த்தி செல்கின்ற போது வென்றார்கள், தாழும் போது தோல்வியை ஏற்றார்கள். திரும்பவும் அவன் உயர்த்துகின்றான், வெற்றி பெற்றார்கள். ஜெபத்திலே வெற்றி பெற்றவர்கள். பாருங்கள், இன்றைக்கு நாம் என்ன யோசிக்கின்றோம்? இன்னுமாக நாம் வேதத்தை திரும்பவும் நாம் பார்க்கும்போது தானியேலை பத்தி எல்லாருக்கும் தெரியும், அப்படித்தானே? தானியேல் சிங்க கெபியில் போடப்பட்டான். ஆண்டவர் அவர் சிங்கத்தின் வாயை கட்டினார். பாருங்கள், ஜெபத்திலே வெற்றி பெற்றவர்கள். இன்று நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். குட்டீஸ் எல்லாரும் சொல்றீங்க, எனக்கு எதுவுமே நடக்கல வாழ்க்கையில, எதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றீங்க. நீங்க ஏசப்பாட்ட உண்மையா ஜெபிக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். எத்தனையோ மணி நேரத்தை மொபைலுக்கு செலவு பண்றோம். ஆனா நம்மளை படைத்த ஆண்டவர், நம்மளை உருவாக்கிய தேவன், அந்த தேவனை ஒரு நேரமாவது துதிச்சிங்களா? அந்த தேவன்ட்ட நீங்க கேட்டு உங்களுக்கு அவர் தராதது இருக்கா? வேதத்தை நான் புரட்டி பார்க்கும்போது சொல்றாரு, ஒருவர் தன் தகப்பனுக்கு அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ, மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ என்று. அந்த மனுஷனே இதை அறிந்திருக்கும் போது நம்மை படைத்த தேவன் எவ்வளவு பெரியவர். நீங்கள் ஜெபித்தால் கேட்டால் ஒன்று தராதவர் அல்ல என் தேவன். என் தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது நம்மளுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பார். சில குட்டீஸ், நீங்களும் ஜெபிச்சு பாருங்களேன். ஜெபத்துல நீங்க ஜெபிச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில கனி கொடுக்கலாம். இந்த ஜெபத்துல கனி கொடுத்தவங்களை பத்தி நம்ம பார்த்தோம். எலியாவை பார்த்தோம், அண்ணாவை பார்த்தோம், மோசேயை பார்த்தோம், இன்னும் தானியேலை பார்த்தோம், இன்னும் வேதத்துல அநேக பேர் இருக்காங்க. அது போல நீங்களும் கனி கொடுக்க ஆயத்தமா? கண்களை மூடு ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களை உம்முடைய கையிலேயே தாழ்த்தி ஒப்படைக்கிறோம் அப்பா. ஜெபம் என்றால் ஜெபத்தினுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து கொண்டோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்களும் ஜெபத்தினால் கனி கொடுக்க நீர் எங்களுக்கு துணை புரியும்படியாய் ஜெபிக்கின்றோம் அப்பா. இந்த ஜெபத்தின் மூலம், மோசேயினுடைய ஜெபத்தின் மூலம் ஒரு சமுதாயத்தையே மாற்றின தேவன் நீர் அப்பா. எங்களுடைய எங்கள் குட்டீஸ்களுடைய எங்களுடைய ஜெபத்தின் மூலம் அநேக காரியங்களை நாங்கள் செய்து ஆண்டவரே அதன் மூலம் நாங்கள் உமக்கு கனி கொடுக்க நீர் எங்களுக்கு துணை புரியும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை உம்முடைய கையிலே தாழ்த்தி ஒப்படைக்கிறோம். மேய்ப்பர் இயேசு மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.